ஹாய் வீவர்ஸ், கார்த்திகை தீபம் சீரியலின் சூப்பரான அப்டேட்டுங்க. எப்படி இருந்தாலுமே வந்து துர்காவோட வந்து கல்யாணம் நடக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் துர்காவோட கல்யாணம் வந்து நவீன் கூட தான் நடக்க போகுது. நம்ம கார்த்தி இருக்கும்போது வந்து துர்காவுக்கு வந்து வேறு கல்யாணம் பண்ணிக்க வந்து விட மாட்டாருன்னு சொல்லி எல்லாத்துக்குமே தெரியும். அதுக்கிடையில் வந்து இவ்வளோ பிரச்சனை வந்து எல்லாத்துக்குமே காரணம் சந்திரகலான்னு சொல்லி சொல்லலாம். இன்னும் வரக்கூடிய எப்படி இருக்கும் பார்க்கலாமா? இன்னும் வரக்கூடிய எபிசோடு மட்டும் இல்லாமல் வந்து இதுக்கு மேலே வந்து என்னென்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட வந்து கார்த்தி வந்து எல்லா உண்மையும் சொல்ல போகிறாரு. அதாவது துர்காவுக்கு பார்த்த மாப்பிள்ளை மட்டும் கிடையாது, அவங்க அம்மா அப்பா எல்லாமே வந்து பொய்யானவங்க, இவங்களெல்லாம் வந்து சிவனாண்டி தான் வந்து இது மாதிரி வந்து ட்ராமா போட சொல்லியிருக்கான்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து எல்லாத்தையும் நிரூபிக்க போகிறாரு. அதுக்கு முன்னாடி வந்து அவங்க வந்து நகை திருடும் போது வந்து கையும் களவுமா மாட்டிக்க போகிறாங்க கார்த்திகிட்ட. கையும் களவுமா மாட்டிக்கிட்டதுக்கப்புறம் அவங்களே உண்மையை சொல்ல போகிறாங்க. இது மாதிரி நான் வந்து அவங்களோட அம்மா அப்பா கிடையாது, இது மாதிரி வந்து நாங்கள் வந்து பணத்துக்காக நடிக்கிறோம்னு சொல்லி எல்லா உண்மையும் சொல்ல போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த உண்மையை வந்து நீங்கள் கல்யாணத்தில் சொல்லணும்னு சொல்லி சொல்ல போகிறாங்க. அதனால் வந்து சாமுண்டீஸ்வரிட்ட நீங்கள் நேருக்கு நேராக சொல்லணும்னு சொல்ல போகிறாங்க. சரி நாங்களும் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா அப்பாவும் வந்து சொல்ல போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து சாமுண்டீஸ்வரிக்கிட்ட அவங்க வந்து உண்மையை சொல்ல போகும்போது வந்து சந்திரகலா சொல்கிறாங்க, இதெல்லாம் இல்லை, இதெல்லாம் வந்து பொய் அப்படின்னு சொல்ல. அப்போ வந்து அந்த அம்மா வந்து இதுதான் வந்து உண்மை, நாங்கள் வந்து பொய்யா தான் நடித்தோம், என்னோட பையனும் வந்து பொய்யானவன் தான், அது வந்து என்னோடய வீட்டுக்காரும் கிடையாது, என்னோடய பையனும் கிடையாது அப்படின்னு சொல்லி எல்லா உண்மையும் அந்த அம்மா சொல்ல போகிறாங்க. இதை கேட்டால் வந்து சாமுண்டீஸ்வரிக்கு அதிர்ச்சிக்கு மேலே அதிர்ச்சி ஆக போகுது. ஏன்னா விடிஞ்சா கல்யாணம், ஏன்னா இப்படி வந்து சொல்கிறேங்கன்னு சொல்லும்போது, ஆமாம் நாங்கள் இப்போ கூட வந்து உன் நகையை திருடக்கு தான் போனோம், நகையை திருட்டு அப்படியே ஓடி போயிடலாம் தான் நினச்சோம், ஆனால் வந்து இவர்கிட்ட நாங்கள் மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி எல்லா உண்மையும் சொல்ல போகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம கார்த்தி வந்து என்ன செய்ய போகிறோன்னா, பாருங்க பாருங்கன்ட்டு நான் சொன்னேன் நவீனுக்கும் துர்காவுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், நீங்கள் தான் வந்து கேட்கவே மாட்டேன்ட்டீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் சாமுண்டீஸ்வரி வந்துட்டு மாப்பிள்ளை அவசரப்படாதீங்க, இவங்களை வந்து நல்லா விசாரிக்கணும்னு சொல்கிறாங்க. அந்த அம்மா சொல்கிறாங்க, அம்மா இல்லைம்மா நாங்கள் பொய் சொல்லிட்டோம், நாங்கள் ஒரு தடவை தான் பொய் சொல்லிட்டோம், எங்களை விட்டுருங்க, நாங்கள் ஓடி போயிடுறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது நடந்துட்டு மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து நவீனை வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்து அடைச்சி வச்சிருக்காங்க. அடைச்சி வச்சது மட்டும் இல்லாமல் வந்து எஃப்ஐஆர் போட்டே ஆகணும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் கார்த்தி சொல்கிறாரு, நாங்கள் வந்து ஜாமீன் வாங்கிட்டு வரோம், வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. போனதுக்கப்புறம் வந்து நவீனுக்கு வந்து ஜாமீன் கிடைக்குதான் பார்த்தா கண்டிப்பாக வந்து நவீனுக்கு வந்து ஜாமீன் கிடைச்சிருது. அது மட்டும் இல்லாமல் வந்து நவீன் வெளியே வந்துடுறாரு. இது சந்திரகலாவுக்கு ஒரு வழியாக வந்து தெரிய வந்துடுது. சந்திரகலாவுக்கு தெரிய வந்ததுக்கப்புறம் வந்து இன்னும் அடுத்த திட்டமாக வந்து சிவனாண்டிக்கிட்டையும் சிவனாண்டியோட சித்தப்பாக்கிட்டையும் சொல்லி வந்து கண்டிப்பாக வந்து இவனை போட்டு தள்ளிடணும், கண்டிப்பாக இந்த கல்யாணம் மட்டும் நடக்கவே கூடாது, ஏன்னா வந்து அவன் மட்டும் பெரிய பணக்காரன், அது மட்டும் இல்லாமல் வந்து எங்கள் அக்கா அவமானப்படுத்தி நிற்கிற வந்து நான் பார்த்தே ஆகணும், கல்யாணம் மட்டும் நடந்துடவே கூடாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்து சந்திரகலா சொல்கிறத கேட்டு வந்து சாமுண்டீஸ்வரி வந்து பக்கம் வந்து யோசிப்பாங்களா, இல்லை வந்து சாமுண்டீஸ்வரி வந்து இன்னும் வந்து சந்திரகலா வந்து நம்புவாங்களா, சந்திரகலாவை பற்றின எல்லா உண்மையும் தெரிய வருமான்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, நம்ம கார்த்தி ரேவதியோட ரொமான்ஸ் ஒரு பக்கம் இருக்குது. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். பிடிச்சிருந்த மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.